ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா மணவாழ்வு சிறக்க பேசுங்கள் பணம் பற்றி. இன்றைய காலகட்டத்தில் ஒருத்தவங்க கல்யாணம் பண்ணுறது குதிரை கொம்பாக இருக்குது. பொண்ணை ப பொண்ணுக்கு மாப்பிள்ளையை பிடிக்கணும், மாப்பிள்ளைக்கு பொண்ணை பிடிக்கணும். இவங்க ரெண்டு பேருக்கு பிடிச்சாலும் அவங்க வீட்டில் உள்ளவங்களுக்கு பிடிக்கணும், சொந்தக்காரங்களுக்கு பிடிக்கணும். ப்ரெஸ்டேஜுக்காண்டி கடன் வாங்கி கல்யாணம் பண்ணுறோம். கல் கடன் வாங்கி கல்யாணம் பண்ணிட்டு ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் பெரிய பிரச்சனை. குழந்தை பிறந்தாலும் அவங்கள படிக்க வைக்கிறதுக்கு பிரச்சனை. இந்த மாதிரிலாம் ஒரு ஆணும் பெண்ணும் இப்போ இப்போ சென்னை பெங்களூர்லாம் எடுத்துக்கிட்டால் ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் ரெண்டு பேருமே வேலைக்கு போனால் தான் குடும்பத்தை நடத்த முடியும். கிராமத்தை எடுத்துக்கிட்டோம்னா ஹஸ்பண்ட் வேலைக்கு போயிட்டு வந்து சம்பாதிக்கிற பணமும் பத்தலை. ஏன்னா பணவீக்கம், விலைவாசி உயர்வு எல்லாமே அதிகமாகிட்டு இருக்க நம்ம கல்யாணத்துக்கு முன்னாடி இதெல்லாம் பற்றி பேசிட்டோம்னா மனவாழ்வு சிறக்கும். ஏன்னா இப்போ கல ஒருத்தவன் பத்து வருஷம் லவ் பண்ணி கல்யாணம் பண்ணியிருப்பாங்க. ஆனால் டைவர்ஸுங்கிறது ஒரு ஒரு டே ஒன் வீக் எப்படியும் நடந்துடும். சரிங்களா? அதுக்கு காரணம் பணம் தான். ஏன்னா ஒருத்தவங்களுக்கு எப்போவுமே மேரேஜுக்கு முன்னாடி இந்த புரிதலோடு நீங்கள் வந்து <clears throat> marriage பண்ணிங்கன்னா உங்களுக்கான கல்யாண லைஃபுங்கிறது, marriage லைஃபுங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். என்ன பேசிக்கணும்? உங்களுக்குள்ள யார் யாருக்கு எவ்வளோ சொத்து இருக்குது, எவ்வளோ கடன் இருக்குது, அதை எப்படி நம்ம அடைக்க போகிறோம். ஒரு ஒரு சேமிப்பு, ஒருவர் சேமிப்பு எப்படின்னா ஒருத்தர் நல்லா சேமிக்கிறவராக இருக்காங்க, ஒருத்தவர் செலவு பண்ணுறவங்களா இருக்காங்கன்னா அவங்களுடைய கல்யாண வாழ்க்கை கண்டிப்பாக என்றைக்குமே கஷ்டமாக தான் இருக்கும். அது மாதிரி இப்போ ரெண்டு பேர் சம்பாதிக்கிறாங்கன்னா நான் வந்து வீட்டு செலவு எடுத்துக்கிறேன், நீ வந்து முதலீடு investment டை வந்து எடுத்துக்கன்னு ரெண்டு பேருமே பேசிக்கணும். குழந்தை நம்ம எப்போ பெற்றுக்கிறது? ஏன்னா இப்போ உள்ள காலகட்டத்தில் குழந்தை பெற்றுக்கிறது கஷ்டம். கல்யாணம் பண்ணிட்டே என்னுடைய அட்வைஸ் குழந்தை பெற்றுக்கணும். நான் ரெண்டு வருஷம் கழிச்சு பண்ணுறேன், மூணு வருஷம் கழிச்சு பண்ணுறேன்னா இன்றைக்கி உள்ள உணவு பழக்கத்தில் வந்து அது ரொம்ப கஷ்டமாக இருக்குது. அதனால குழந்தை என் பணம் என்றைக்கு வேணாலும் சம்பாரிச்சுக்கலாம், குழந்தைய கரெக்டாக பெற்றுக்கங்க. அப்போ யார் என்ன பண்ணுறது? அப்போ மேலே மாதமாக இருக்கிறது ஒய்ஃபாக இருப்பாங்க. அப்போ அவங்க வேலைக்கு போயிட்டு சம்பாதிக்கிற நேரத்தில் யார் பணத்தை சம்பாதிக்கலாம்? அதுக்கப்புறம் கல்யாணத்துக்கு பிறகு தனி குடும்பமாக இருப்போமா, கூட்டு குடும்பமாக இருப்போமா? ஏன்னா முப்பது வருஷமாக நம்ம அப்பா அம்மா நம்மளை தூக்கி வளர்த்துருப்பாங்க. வளர்த்துட்டு நம்ம த கல்யாணம் பண்ணிவிட்டு இப்போ அவங்கள விட்டுட்டு போகிறதா இல்லை நம்ம ஒய்ஃபோ நம்மளை நம்பி வந்த ஒய்ஃபோடு இருக்கிறது கரெக்டான டிசிஷன் எடுத்து ரெண்டு பேரையும் சமமாக வச்சுக்கிற மாதிரி ஒரு வாழ்க்கையை கண்டிப்பாக ஒரு ஆணும் பெண்ணும் வாழணும். ஏன்னா திருமணம் வந்து சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்பட்டிருக்கலாம், ஆனால் சரியான வாழ்க்கை துணை இல்லாட்டி உங்களுக்கு வாழ்க்கை ஃபுல்லாக நரகம். இதை வந்து நீங்கள் ஏற்றுக்குவீங்களா? அதான் நீங்கள் கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்கள். ஏன்னா ஒரு ஆணோ பெண்ணோ ஒருவர் மெச்சூரிட்டியாக இருந்து விட்டு கொடுத்து போனால் கண்டிப்பாக மனவாழ்வு சிறக்கும். ஏன்னா ரெண்டு பேருமே ஈகோ கூட ஃபஸ்ட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா கல்யாணங்கிறது ஆயிரங்காலத்து பயிர். நம்ம கல்யாணம் பண்ணி வச்சிட்டாங்க. இப்போ உள்ள சூழ்நிலையில் இருக்கிற நடிகர்களும் சரி எல்லாருமே சரி, ஆனால் ஊனா டைவர்ஸ் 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 டைவர்ஸுங்கிறாங்க. டைவர்ஸ் பண்ணிட்டு போகிறதா வாழ்க்கை?
ஆணோ பெண்ணோ ரெண்டு பேருமே சரியில்லாட்டி டைவர்ஸ் பண்ணிக்கலாம். யாராச்சும் ஒருத்தவங்க பொறுமைசாலியாக இருந்து விட்டு கொடுத்து போனால் கண்டிப்பாக மனவாழ்வு சிறக்கும். சரிங்களா? மனவாழ்வு சிறக்க பேசுங்கள் பணம் பற்றி. Marriage is about love, divorce is about money. திருமணத்திற்கு முன் தம்பதிகள் பேசி வைத்துக் கொள்ள வேண்டிய முக்கியமான விஷயம் பணம். என்றைக்குமே கல்யாணத்துக்கு முன்னாடி பணத்தை பற்றி நீங்கள் பேசிட்டு கல்யாணம் பண்ணிங்கன்னா உங்கள் life நல்லாயிருக்கும். எவ்வளவு சொத்து உள்ளது என்பதை விட இருவர் பேரிலும் எவ்வளவு கடன் உள்ளது என்பதை அறிய வேண்டும். ஒருவர் சேமிப்பவராகவும் ஒருவர் செலவாளியாகவும் இருந்தால் வாழ்க்கை கஷ்டம். இருவர் சம்பாதிப்பவராகவும் இருந்தால் வீட்டுச் செலவு, கடன்கள், சேமிப்பு, கேரியர், தொழில், கனவு, லட்சியம் ஆகியவற்றை தெளிவாக பேச வேண்டும். குழந்தை எப்போது பெற்றுக்கொள்வது, கல்யாணத்திற்கு பிறகு தனி கூட்டு குடும்பமாக இருப்பதா போன்றவற்றை முடிவு செய்ய வேண்டும். திருமணங்கள் சொர்க்கத்தில் நிச்சயிக்கப்படலாம், ஆனால் சரியான வாழ்க்கை துணை அமையவில்லை என்றால் வாழ்க்கை முழுவதும் நரகமே. ஆனால் இதை பற்றி யாருமே தெரிஞ்சுக்காம ஒரு ஸ்கூல் பையனும் ஸ்கூல் பொண்ணு கல்யாணம் பண்ணிக்கிறது, கா காலேஜ் படிச்சுக்கிட்டு இருக்கும்போது கல்யாணம் பண்ணிக்கிட்டு நாங்களாம் காதல் ஜோடின்னு சொல்லுவாங்க. அதை பார்க்கும்போது எனக்கு சிரிப்பாக தான் வரும். ஏன்னா நூற்றில் ஒன்று சக்ஸஸ் ஆகும், மிச்சம் தொண்ணூத்தொம்பது ஃபெயிலியர் தான். என்றைக்குமே அப்பா அம்மா சம்பாதத்தோட பிடிச்ச பொண்ணை கல்யாணம் பண்ணிங்கன்னா life நல்லா இருக்கும். லவ் மேரேஜோட அரேஞ்ச் மேரேஜ் பண்ணிங்கன்னா இன்னும் life நல்லா இருக்கும். ரெண்டு பண்ணாலும் எல்லா ஒய்ஃபுமே டார்ச்சர் பண்ணுவாங்க அப்படிங்கிற மைண்ட் செட் இருந்தாலும் அதை நீங்கள் அனுசரித்து போனீங்கன்னா உங்கள் life இன்னும் நல்லாயிருக்கும். மனவாழ்வு சிறக்க பேசுங்கள் பணம் பற்றி. Thanks for வாட்சிங் this video. மறக்காமல் நம்ம வீடியோ லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.